அவர் எம்எல்ஏ வராருனாக்கா இந்த ரோட்டை க்ளீன் பண்ணுவாங்க. எம்எல்ஏ போயிட்டாருனாக்கா அது ரோடு அதுக்கப்புறம் இந்த சைடு என்னான்னு கூட பார்க்கறது கிடையாது.
வர்றாங்க, ஓட்டு கேட்குறாங்க, படிப்படியாக ஏறி இறங்குறாங்க. ஓ ஜெயிச்ச உடனே ஆளே இருக்கிறது இல்லை.
குடி தண்ணீர் சரியா இல்லை. இதெல்லாம் பத்து வருஷமா அவங்களும் பெட்டிஷன் கொடுத்துன்னு தான் இருக்கிறாங்களே தவிர எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க.
பு பிள்ளைங்கெல்லாம் பொத்து பொத்துன்னு ஊந்து வாரிக்கின்னு ரொம்ப
ரோடு வந்து நீங்கள் எப்படி இருக்கிறீங்க என்ன ஏதுன்னு கூட பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. நாங்களாக தான் எங்களை பார்த்துக்கிறோம். இது வரைக்கும் இழுத்துட்டு வந்து போட்டாங்களா அதோட சரி.
வீட்டுக்குள்ளேயே அம்மாங்கொசு பூச்சி புட்டுலாம் வருது, எவ்வளோ பாம்பு என்னென்னமோ வருது.
நாங்கள் வந்து ரங்க ரங்கப்பிள்ளை வீதியில் இருந்தோம். அங்கேருந்து எங்களுக்கு வந்து இங்கே நாலு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் இந்த ரோடே சரி கிடையாது. ரோடு எல்லாம் போகுதுங்க, பிள்ளைங்க போகுதுங்க, ஸ்கூலுக்கு போகுதுங்க, எல்லாம் அங்கே ஊந்துருதுங்க. இப்போ இந்த ரோடு மழை பெஞ்சுன்னு வச்சுக்கோ, ஒரே கொழ கொழ கொழன்னு இருக்கும், கல்லும் மேடுமா இருக்கும். ஆனால் எந்த பக்கமும் இந்த பக்கம் போகவும் முடியாது, வரவும் முடியாது. பசங்க எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுதுங்க. அதேமாரி எல்லாம் வேலைக்கு போகிற பிள்ளைங்களும் இருக்குது. வேலைக்கு போனாக்கா பிள்ளைங்களுக்கு ஒரு நா ஒரு நாளைக்கு போனாக்கா அதுங்க வந்து போயிட்டு திரும்பி வர்றதே நில கிடையாது. ஏன்னா ரோடு அதுமாரி இருக்குது. அந்த அளவுக்கு நாஸ்தியாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. இது வரைக்கும் யாரும் வந்து என்ன ஏதுன்றதெல்லாம் பார்க்குறதே கிடையாது. அவர் எம்எல்ஏ வராருனாக்கா இந்த ரோட்டை க்ளீன் பண்ணுவாங்க. எம்எல்ஏ போயிட்டாருனாக்கா அது ரோடு அதுக்கப்புறம் இந்த சைடு என்னான்னு கூட பார்க்கறது கிடையாது. எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இந்த சைடு போகவும் முடில, வரவும் முடில. வண்டி இல்லாதவங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். நடந்து போகணும், அந்த பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும். அது எதுக்குமே ஒரு வழி கிடையாது. நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் இந்த இடத்துல. எங்களை வந்து பார்த்து என்ன ஏது, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க என்ன ஏதுன்னு கூட பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. நாங்களாக தான் எங்களை பார்த்துக்கிறோம். இது வரைக்கும் இழுத்துட்டு வந்து போட்டாங்களா அதோட சரி. இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது. எங்களுக்கு நாங்களே தான் பார்த்துக்கணும்.
பத்து வருஷமா இந்த லேம்பர்ட் சாரோட குவார்டர்ஸில் ஒரு சாலை வசதி கிடையாது, கழிவுநீர் போகிறதுக்கு வழி கிடையாது, தண்ணி குடி தண்ணீர் சரியா இல்லை. இதெல்லாம் பத்து வருஷமா அவங்களும் பெட்டிஷன் கொடுத்துன்னு தான் இருக்கிறாங்களே தவிர எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க. இன்னைக்கு எம்எல்ஏ வந்தோடனே நாங்கள் அவரை முற்றுகை பண்ணி அவரை கூட்டிட்டு வந்து இருக்கிற எல்லா பகுதியை காட்டுனதுக்கு முப்பது கோடி சேங்ஷன் ஆகி நான் எப்பயோ கொடுத்துட்டேன், இன்னை வரைக்கும் அதிகாரி செய்யலைன்னு சொல்லி அவர் குறை சொல்கிறார். அதிகாரியை கேட்டால் எங்களுக்கு இன்னும் எந்த நடவடிக்கையும் எதுவும் வரல, எங்களுக்கு எங்களுக்கு இன்னும் இபி சேங்ஷன் ஆகலை, அது சேங்ஷன் ஆகலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே அவங்க எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கணுன்றது முடிஞ்சு போயிடுச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய போது இன்னை வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க. இது மேற்கொண்டு இதே மாதிரி இதே நிலை நீடிச்சா கண்டிப்பாக நாங்கள் போராட்டம் பண்ணுவோன்றது இந்த ஊர் மக்கள் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனால் நாங்கள் வந்து அஞ்சு வருஷம் ஆகப்போகுது. இது வரைக்கும் இந்த ரோடு அப்படிலாம் ஒரே நாசமாக கிடக்குது. பிள்ளைங்கள்லாம் இட்டுன்னு வர முடியல. வண்டி ஒன்றுக்கு ரெண்டு மூணு வண்டி வாங்கியும் ஒன்றும் புண்ணியம் இல்லாமல் பு பிள்ளைங்கள்லாம் பொத்து பொத்துன்னு ஊந்து வாரிக்கின்னு ரொம்ப பார்க்கவே நடக்கவே காலை வைக்க முடியல.
ரோடு வந்து.
யாரும் வரமாட்றாங்க. பொண்ணு கேட்கறது கூட வந்தால் கூட ஒரே இதுவாகுது. பிள்ளைங்கள இப்போ குழந்த பெற்று இட்டுன்னு வந்தாலும் அதுவும் கொஞ்சம் நொலையாக இருக்குதா. பிள்ளைங்கள ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸ்கூலுக்கு இட்டுன்னு போக முடியல, ஒரு வெள்ளாட விட முடியல. ஒரே கொசு, வீட்டுக்குள்ளேயே அம்மாங்கொசு பூச்சி புட்டுலாம் வருது, எவ்வளோ பாம்பு என்னென்னமோ வருது. ஆனால் இது ஊ ஊரை ஒழுங்கு பண்ண முடியாமல் ரொம்ப இதுவாகுது. ஆனால் இது யாரும் எதுவும் ஸ்டெப் எடுக்கிற மாரி இல்லை. எல்லாம் ஓட்டு கேட்க வராங்க, அவங்கவுங்க என்ன பண்ணுறாங்க, வர்றாங்க, ஓட்டு கேட்குறாங்க, படிப்படியாக ஏறி இறங்குறாங்க. ஓ ஜெயிச்ச உடனே ஆளே இருக்கிறது இல்லை. வந்து ஒரு நன்றி கூட சொல்ல மாட்றாங்க மக்களுங்களுக்கு. ஒரு நல்லது கெட்டதுன்னா அதுவும் வந்து எட்டி பார்க்க மாட்றாங்க. ஒரு மழை பெய்யுது, அதுங்க என்ன பண்ணுதுங்க, ஏது பண்ணுதுங்க? ஒரு ஜனங்க ஒருங்க மழையில் வதங்குதுங்களா, சாடிச்சிங்களா, போச்சுங்களா, வந்ததுங்களா, வேலைக்கு போகுதுங்களா, வருதுங்களா, ஒரு வார்த்தை வந்து கேட்கறது இல்லை, பார்க்கறது இல்லை. ஜனங்க எப்படிங்க இருப்பாங்க?
யார் சொல்றது யார் சொல்றது?
மழை மழை பெஞ்சு நிற்கும் போதே ஜெய் வந்து முன்னாடியே நைட்டு சொன்னாரு.
ஏங்க, இருங்க, நான் வந்து ஒரு நாள்
நான் ரோடு சொல்லிட்டு தான் நாங்க போட்டோம்.
நீங்க போட்டீங்களா? இப்ப எம்எல்ஏ வந்தா மட்டும் பம்புறீங்க.
இவங்க போன வருஷமே
பசங்க வந்து கீழே விழுந்து வழிக்கு விழுந்தாங்க. இவர் வருவாரு, இவர் வந்து பார்த்துட்டு என்ன வேலை ஆச்சுன்னு பார்த்துட்டு இவரு போவாரு. ஜெய் வருவாரு, அவர் வந்து பார்த்துட்டு அவர் போவாரு. அப்ப
கரெக்டாக சொல்றாரு. நீங்க கல் அடிச்சுங்களா இல்லையா? அவர் இல்லைன்றாரு. எனக்கு வந்து சொ- இல்ல, இருங்க,
ஐயா
சார் சார் அவங்க பப்ளிக் இங்க இருக்கிற பப்ளிக் கேளுங்க, என்ன கேட்காதீங்க
கேளுங்க,
ஐயா நாங்க சொல்றோம் ஐயா, இந்த தம்பி தான் நான்
சார். தனிப்பட்ட முறையில நீங்க தனிப்பட்ட முறையில நீங்க அடிச்சிருப்பப்பா.
கிட்ட இருந்து நிறவணும், நாங்க தான் கிட்ட இருந்து நிறவணும். நீங்க கொட்டவே இல்லை.
மெயின் மெயின் ரோட்ல இருந்து ஃபார்மேஷன் பண்ணி
நீங்கள் இங்கே ஸ்பாட்டுக்கு வரணும். ஸ்பாட்டுக்கு வெள்ளிக்கிழமை வந்து எனக்கு பார்த்துட்டு அதை செஞ்சு தரணும்.
வேற வேற யார் யார் டிபார்ட்மெண்ட் சொல்லணும்? ட்ரைனேஜ் இப்போ நீங்க போடுறீங்களா?
ட்ரைனேஜ் நம்ம
எந்த ஸ்டெப்பும் அவங்க எடுக்கிறது இல்ல. இப்ப சார் அங்க பாருங்க, பின்னாடி இருப்பா இருங்க சார், இதோ பாருங்க, அவர்கிட்ட நாங்க கூப்பிட்டு சொல்லி ஜல்லி போட்டுனாரு.
இந்த இடம் கிடக்குது.
எனக்கு இல்ல, உங்ககிட்ட வேற என்ன இது கொடுங்க, அது கொடுங்க.
நேற்று முந்தா நாள் மழை பெஞ்சது இல்லைங்க சார். இல்லை இல்லை சார், போன மழைக்கு என்ன இப்போ போன மழைக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு ரோடு வச்சு இப்போ சார் நேற்று முந்தா நாள் தானேப்பா.
ஆ, நான் பார்த்த வரைக்கும் இல்ல, இது வருஷ கணக்கில் நான் எப்ப.